சபரிமலையாத்திரையில் தரிசிக்க உகந்த பத்து சாஸ்தா ஆலயங்கள். சபரிமலையில் வாசம் செய்கிறார் சுவாமி ஐயப்பன். அவரை தரிசனம் செய்ய உலகெங்கிலுமிருந்து பக்தர்கள் ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள்கள் விரதம் இருந்து அவரின் சந்நிதிக்கு வருகிறார்கள். நீண்ட தொலைவிலிருந்து பயணம் செய்து வரும் பக்தர்கள் வரும் வழிகளில் உள்ள ஐயனின் ஆலயங்களையும் தரிசிப்பதன் மூலம் உன்னதமான ஆன்மிக அனுபவத்தை அடைய முடியும். ஒவ்வொரு தலமும் தனிச் சிறப்புகள் வாய்ந்தது. எனவே சபரிமலை பயணத்தில் சாமிமார்கள் தரிசி இக்க உகந்த ஐயப்பனின் வாழ்வுடன் தொடர்பு டைய பத்து திருத்தலங்கள் உங்களின் பார்வைக்காக. நட்சத்திரக்குறி ஒன்று. கல்வி வரம் அருளும் குளத்துப்புழை பால சாஸ்தா. செங்கோட்டையிலிருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது குளத்துப்புழை. ஐயப்பன் பால சாஸ்தாவாய் கோயில் கொண்டிருக்கும் தலம் இது. பால சாஸ்தா குழந்தைகளுக்கு கல்வி மேன்மையளிப்பவர். இங்கு வந்து பின்மேற்கோள்குறி வித்தியார இம்பம் செய்வதன் மூலம் குழந்தைகள் படிப்பி இல் சிறந்து விளங்குவர் என்பது நம்பிக்கை. நட்சத்திரக்குறி இரண்டு. திருமண தடைகள் நீக்கும் அச்சன்கோயில் கல்யாண சாஸ்தா. செங்கோட்டையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த திருத்தலம். பரசுராமர் பிரதிஷ்டை செய்த ஐந்து கோயில்களில் இதுவும் ஒன்று. இங்கு சாஸ்தா கல்யாண சாஸ்தாவாகக் காட்சி கொடுக்கிறார். திருமண வரம் வேண்டுபவர்கள் இங்கு வந்து வேண்டிக்கொள்ள விரைவில் தடைகள் நீங்கி திருமண பாக்கியம் கிடைக்கும் என்கின்றனர் பக்தர்கள். நட்சத்திரக்குறி மூன்று. ஆபத்துகள் நீக்கும் ஆரியங்காவு ஐயப்பன் கோயில். பரசுராமர் பிரதிஷ்டை செய்த கோயில்களில் ஒன்றாக கருதப்படுவது ஆரியங்காவு ஐயப்பன் ஆலயம். சபரிமலை கோயிலை போன்றே வழிபாட்டு சடங்குகளை கொண்ட இந்த ஆலயத்திலும் பத்து வயது முதல் ஐம்பது வயது வரை உள்ள பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. ஐயப்பனின் காவல் தெய்வமான கருப்பசாமியும் கருப்பாயியும் கோயில் கொண்டிருக்கும் இந்த தலத்தில் வழிபாடு செய்தால் வரும் ஆபத்துகள் எல்லாம் விலகி ஓடும். நட்சத்திரக்குறி நான்கு. தீராத வினைதீர்க்கும் எரிமேலி ஐயப்பன். தன் தாயின் நோய் தீர்க்க புலிப்பால் கொண்டுவர வில் அம்போடு வேடுவரின் ரூபம் கொண்டு புறப்பட்ட கோலத்தில் ஐயன் காட்சி கொடுக்கும் இடம் எரிமேலி. இங்குதான் ஐயப்பனின் தோழரான வாவர் சாமியின் மசூதி உள்ளது. மாலையணிந்த சாமிகள் இங்கு நடைபெறும் பேட்டை துள்ளலில் கலந்து கொள்ள தீராத வினைகள் தீரும் என்பது நம்பிக்கை. நட்சத்திரக்குறி ஐந்து. பயம்போக்கும் ஐயனின் வாள் இருக்கும் புத்தன் வீடு. எரிமேலி பேட்டை சாஸ்தா கோயிலிலிருந்து பேட்டை துள்ளிவரும்பாதையில் இடதுகை பக்கம் செல்லும் சிறு பாதையில் சென்றால் பின்மேற்கோள்குறி புத்தன் வீடு என்னும் இடத்தை அடையலாம். வீடு போல இருக்கும் அந்த தலத்தில் ஐயன் ஒருநாள் தங்கியதாக ஐதீகம். எனவே அங்கு ஒரு வாளினையும் சுவாமி படத்தையும் வைத்து வழிபாடு செய்து வருகின்றனர். இங்கு சென்று ஐயனை வேண்டிக்கொள்ள பயம் அகலும் என்பது நம்பிக்கை. நட்சத்திரக்குறி ஆறு. அடியவர்க்கு அருள் செய்யும் அம்பாடத்து மாளிகை. ஆதிசங்கரர் அவதரித்த காலடிக்கு மிக அருகில் உள்ள தலம் அம்பாடத்து மாளிகை. ஆலங்காடு பேட்டை சங்கத்தினுடைய பெரியோனுக்கு நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஐயப்பன் அனுகிரகம் செய்து கொடுத்த முத்தி ரை பிரம்பும் விபூதி பையும் இருக்க கூடிய மாளிகை ஆலயத்தில் உள்ளது. இங்கு நடைபெறும் மண்டல பூஜையில் கலந்து கொண்டால் சகல துன்பங்களும் நீங்கி நன்மைகள் பெருகும் என்பது ஐதீகம்.
நட்சத்திரக்குறி ஏழு. வீரம் அருளும் முக்கால்வட்டம் ஐயப்பன் கோயில். கேரளாவில் உள்ள சேர்த்தலா என்னும் மாவட்டத்தில் உள்ளது முக்கால்வட்டம் என்னும் ஊர். இங்குதான் ஐயன் சிறுவனாய் இருந்தபோது பின்மேற்கோள்குறி களரி பயின்றதாகச் சொல்லப்படுகிறது. ஐயன் களரி பயின்றபோது பயன்படுத்திய வாள் இங்கு வைக்கப்பட்டுள்ளது. இங்கு வந்து ஐயனை வேண்டிக்கொள்ள மனத்தில் வீரமும் உடலில் வலிமையும் உண்டாகும் என்கின்றனர் பக்தர்கள். நட்சத்திரக்குறி எட்டு. செல்வ வளம் சேர்க்கும் பந்தள ராஜ ஐயப்பன். ஐயப்பன் மணிகண்டனாக வாழ்ந்த பந்தளம் அரண்மனை இங்குதான் உள்ளது. எனவே இங்கு ஐயப்பன் ராஜ ஐயப்பனாக காட்சி கொடுக்கிறார். இங்குள்ள அரண்மனையில் இருந்துதான் திருவாபரணங்கள் மகரவிளக்கு பூஜையின் போது கொண்டு செல்லப்படும். ராஜனாக காட்சி தரும் ஐயப்பனை தரிசனம் செய்ய சகல செல்வங்களும் சேரும் என்பது ஐதீகம். நட்சத்திரக்குறி ஒன்பது. குருவருள் சேர்க்கும் குருநாதர் முகடி ஐயப்பன். பந்தள அரண்மனைக்கு அருகிலேயே உள்ளது இந்த தலம். மணிகண்டன் மாணவராய் குருகுலம் பயின்ற தலம் இது. இங்கு கல்வி பயின்ற போதே வாய்பேச இயலாத தன் குருவின் குமாரனை பேசவைத்து ஐயன் அற்புதம் செய்தார். எனவே இங்கு வந்து வேண்டிக்கொள்ள கல்வியின் மேன்மையும் குருவருளும் திருவருளும் சேரும் என்பது ஐதீகம். நட்சத்திரக்குறி பத்து. சகலமும் அருளும் சபரிமலை தர்மசாஸ்தா. நாற்பத்தெட்டு நாள்கள் விரதமிருந்து ஐயப்பன்மார்கள் இருமுடிகட்டி வந்து தரிசனம் செய்ய விரும்பு கிரதலம் இது. இங்குள்ள தர்ம சாஸ்தா யோக நிலையில் அமர்ந்து சின்முத்திரையுடன் தன்னை நாடிவரும் பக்தர்களுக்கு அருள் செய்யும் தலம். இந்தச் சந்நிதியின் வாயிலில் பின்மேற்கோள்குறி தத்வமசி என்னும் உயரிய சத்திய வாசகம் பொறிக்கப்பட்டுள்ளது. விரதமிருந்து தன்னை நோக்கி வரும் அனைவரின் உள்ளத்துள்ளும் ஐயன் ஒளி மயமாய் குடியேறிவிட்டான் என்பதை உணர்த்தும் வாசகம். இந்த ஐயனை தரிசிக்க ஒவ்வோர் ஆண்டும் கோடிக்கணக்கான பக்தர்கள் குவிகிறார்கள். பதினெட்டு படியேறி வந்தவர்களை வாழ்வியில் மேன்மேலும் மேலேற்றிவிடுகிறவன் சபரிமலை ஐயப்பன் என்பது பக்தர்களின் காலங்காலமான நம்பிக்கை. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.